ஒரு பெரியவர் வந்து கஷ்டப்பட்டு பஸ்ல ஏத்தினாங்க அது கொஞ்சம் இடமே டிராஃபிக் ஆயிடுச்சு பேனு கேட்கும்போது சொன்னாங்க அது மாதிரி அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க செக்அப்புக்கு ஹாஸ்பிட்டல் போனோம் ஆட்டோல போனா காசு அதிகமாகுது ஆனால் அப்ப ஒரு பஸ்ஸ போறாரு பெரியவர் கஷ்டப்பட்டு ஏற்றி அவங்க வீட்டை கூட்டு போனாங்க அதுக்கப்புறம் தோணுச்சு சாமான் ஆமா ஒரு எல்லாருமே தரத்துல கஷ்டப்படுறாங்க மிடில் கிளாஸ் தான் எல்லாருமே ஒரு எண்பத்தி ரூபாய் மூணு ரூபாங்கிறது ரொம்ப பெரிய காசு ஸோ அந்த காசை செலவு பண்ணி ஆட்டோவில் வந்து எல்லாராலேயும் போக முடியாது அதுவும் எமர்ஜென்சி மெடிக்கல் இருக்கும்போது அவங்க கஷ்டப்பட்டு பஸ்ல போறாங்க அதுவும் வந்து அந்த பஸ்ஸை நீட்டி அந்த காலை தூக்கி வச்சு ஏறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஸோ அதை பார்க்கும்போது சரி ஓகே ஏதாவது பண்ணு பண்ணி யோசிக்கினே இருந்தேன் ஸோ அதுக்கப்புறம் இந்த பிளட் வந்துச்சு பிளட்டுக்குலாம் பண்ணிட்டு அப்புறம் காசு என்கிட்ட இல்லை சரி ஓகே ஓகே பண்ணு பண்ணி வச்சுருந்து ஒரு ஒரு மூணு மாசமா யோசிக்கினே இருந்தேன் சரி என்ன பண்ணால் சொல்லும்போது போது அப்புறம் பசங்களாம் யோசித்தோம் சரி ஓகே ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதியோர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சியாக இங்கே அனகாபுரத்து பிரிட்ஜ்லேருந்து புய்ச்சலூர் பல்லாவரம் பம்பலை காமராஜபுரம் இந்த பெல்ட்டில் நீங்கள் ஏதாவது எமர்ஜென்சியாக ஹாஸ்பிட்டல் போகணுன்னா இப்போ வந்து டுவெல் ஹவர்ஸ் காலைல நைட் காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த ஆட்டோ வந்து இப்போ செயல்படுத்துகிறோம் ஒரு மூணு நாள் நாலு நாளுக்கு அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வர மாதிரி தான் பிளான் இருக்கோம் இதுக்கு வந்து நீங்கள் எதுவுமே பண்ண இந்த நம்பருக்கு வந்து நைன் ஒன் செவன் சிக்ஸ் எயிட் செவன் எயிட் செவன் ஃபைவ் ஒன் இந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணிங்கன்னா நானே வந்து டிரைவர் வந்து எல்லாமே பேசி வச்சாச்சு வியூ நானே போட்டுக்கிறேன் நீங்கள் வந்து இந்த பெல்ட்டில் எங்கே ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னால் போதும் எங்கள் கேப்டன் அதாவது டிரைவர் வந்து உங்களை இறக்கி விட்டுருவாரு இறக்கி விட்டோன்னா நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் போய் பயணம் எடுத்துக்கலாம் ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக்அப் போக முடியல நிறைய வந்து கர்ப்பிணி பெண்களே பஸ்ஸில் தான் போகிறாங்க பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு ஸோ அதான் நம்ம ஏரியாவுக்கு என்னால் முடிஞ்சு நான் பண்ணுறேன் இது எப்படி மக்கள் உதவி தராங்கிறத பார்த்துட்டு பக்கத்து பக்கத்து ஏரியா அதாவது இந்த இது அதாவது நம்ம பல்லாரம் பெல்ட் தாண்டி அந்த பக்கம் மீனம்பாக்கம் பெல்ட்டு ஸோ இந்த பக்கம் வந்து சாம்பரம் சைடு இதெல்லாம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது முதல் வந்து எங்கள் ஏரியாவிலேருந்து ஆரம்பிக்கிறேன் இது வந்து அதாவது கேட்டாங்க இது வந்து எந்த விதமான யாருடைய காசுமே இல்லை நான் சம்பாரித்து என்கிட்ட இருக்கிற சொந்த காசில் மட்டும்தான் நான் பண்ணுறேன் இந்த பண்டோ எதுவுமே எதுவுமே கிடையாது என்கிட்ட தான் பண்ணுறேன் அதுவும் வந்து இந்த ஆட்டோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப நினைக்கிறேன் ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தான் வீடு தேடி ஆட்டோ வரும் எல்லாருமே நீங்கள் சொன்னாங்க நீங்கள் படம் ரிலீஸ் ஆகுது எதுக்கு நீங்கள் வந்து ஆட்டோ வந்து இது பண்ணுற எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க அப்படின்னு நாங்கள் சொன்னாங்க அதாவது நானும் படம் தான் ரிலீஸ் பண்ணுறேன் இது வந்து மூணு மாசமா கனவு படம் கனவுல ஓட்டி ஓட்டி பார்த்த படம் இது ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணிட்டேன் இது வந்து இது எனக்கு லாபம் இல்ல மக்களுக்கு தான் அந்த லாபமா ஆகிரும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா இது போய் வந்து செல்பா இருக்கும் நண்பர் புரட்சியை நோக்கி பாலா போயிட்டுக்கார எதுனா உறவினர்கள் புரட்சியை நோக்கி பாழா போயிட்டு நம்ம உறவியல் புரட்சி தான மக்களுக்கு வந்து சந்தோஷங்க உறவியல் பிரச்சனை உரிமையுட்சி தான் மத்தபடி எதுவுமே கிடையாது நமக்கு சோ அதாவது டே நீங்க அதுக்கு என்ன கிடைக்குன்னு தேர்தலை நோக்கி பால பயணிச்சுட்டு இருக்காரு நம்ம வந்து பதவிக்காக பண்ண உதவிக்காக தான் பண்றோம் அது வந்து பதவி ஆசைதான் கிடையாது உதவி ஆசை தான்

நமக்கு கடல் பட்சி அதிகம் ரொம்ப கடல் பட்சி அதிகம் ரொம்ப நன்றிண்ணே இந்த ஆட்டோ வந்து உங்க மக்களுக்காக என்னோட ஒரு முயற்சி இதுக்கு மக்கள் நான் ஒத்துழைப்பு கொடுக்கணும் ஒத்துழைப்பை தாண்டி தான் வந்து நான் வந்து இன்னும் பக்கத்து பக்கத்துல எங்க ஏரியாவுக்குள்ள ஆட்டோ வந்து கொண்டு வர நினைக்கிறேன் உங்களுடைய மீடியா எல்லாரும் சப்போர்ட் தேவை ஏன்னா சப்போர்ட் போய் தேவை பயனடைவாங்க

நல்லா இருக்கும் சூப்பராக நிறைய பேர் வந்து நிறைய பேர் கால் பண்றாங்க நிறைய ஆர்டிஸ்ட் தான் வந்து எவ்வளோ எவ்வளோ சொல்ல முடியாது நிறைய அதெல்லாம் அவங்க ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வந்து உங்க எல்லாருக்கும் ஏதோ என் தகுதிக்கு என்னால முடிஞ்சது பண்றேன் இதுக்கப்புறம் பக்கத்து பக்கத்து ஏரியா பண்ணணும்னு நினைக்கிறேன் இதை கொண்டு செல்லும் நினைக்கிறேன் உங்க எல்லாருடைய சப்போர்ட் வேணும்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு நமக்கு தகுதி கிடையாது

இது ஒரு மன நிம்மதியா இருக்கு ஒரு விஷயம் நம்ம நம்ம ஆம்புலன்ஸ் போயிட்டு ஒரு பத்து குழந்தைங்க பிறந்திருக்கு லாஸ்ட் ரெண்டு மாசத்துல அது சோப்பரவசா போது அதை விட பெரிய சந்தோஷம் பெரியது எனக்கு தெரியல அந்த மாதிரி தான் போயிட்டு கர்ப்பிணி பெண்கள் வந்து நீங்க குழந்தைங்க கிடையாது செக்அபுக்கே நீங்க போயிட்டு வரவாங்க ஓகேவா இப்போ டுவெல் ஹவர்ஸ் இது பண்றோம் வண்டி பக்கத்து பத்து வேலை குடிச்சிக்க பண்றோம் உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை எனக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ கால் பண்ணுங்க ஆட்டோ